Taste Daily. Taste the Daily.
Tamil Nadu முதலமைச்சர் அவர்கள் குறித்து டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தெரிவித்திருக்கின்ற கருத்து என்பது நீதிக்கு மாறானது. ஏற்கனவே இந்த பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டால் வன்னியர்களுக்கு இழப்பீடுதான் என்பதை சட்டமன்றத்தில் நான் மிக தெளிவாக புள்ளிவிவரத்தோடு அழுத்தத்தோடு சொல்லியிருக்கின்றேன். எனவே மீண்டும் மீண்டும் அதை அவர் பேசுவது என்பது வன்னியர் மக்களை ஏமாற்றுவதற்கான முயற்சியாகத்தான் அமைந்திருக்கிறது. ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், அரியலூர் அரசு கல்லூரியில் எம்பிசி இடஒதுக்கீடு இருபது சதவீதம் என்றால் அது இங்கே பெரும்பான்மையாக இருக்கின்ற வன்னியர் மக்கள் தான் முழுமையாக அந்த மாணவர்களுக்கு தான் கிடைக்கிறது. அதை பத்து புள்ளி ஐந்து சதவீதமாக கொடுத்தால் மாணவர்கள் சேர்க்கையில் வன்னியர் மாணவர்களுக்கான இடஒதுக்கீடு என்பது குறையும், மீதி இடங்கள் மீதி இடங்கள் காலி இடங்களாக அமையும், அது பேக்லாக்காக தான் போகும். இதுவே தென் மாவட்டத்தில் பத்து புள்ளி ஐந்து சதவீதம் வன்னியருக்கு ஒதுக்கினால் தென் மாவட்டங்களில் அங்கே சேர்வதற்கு ஆள் இல்லாமல் அந்த கல்லூரிகளில் அந்த இடங்கள் காலியாக இருக்கும். அதே போல கொங்கு மண்டலத்தில் அந்த இடங்கள் காலியாக அமையும். எனவே யாருக்கும் உபயோகம் இல்லாமல் போகக்கூடியதாகத்தான் அது இருக்கும். ஏற்கனவே இது குறித்தெல்லாம் ஆய்வு செய்துதான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இந்த இடஒதுக்கீடை கொடுத்தார்கள். பல்வேறு மாநிலங்களில் கொடுக்கப்பட்ட இடஒதுக்கீடுகள் நீதிமன்றங்களால் ஸ்ட்ரக் டவுன் செய்யப்பட்டிருக்கிறது, மறுக்கப்பட்டிருக்கிறது, தடை செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப கொடுத்த பத்து புள்ளி ஐந்தும் நீதிமன்றத்தால் மறுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் முத்தமிழறிஞர் கலைஞர் கொடுத்த எந்த இடஒதுக்கீடும் எந்த நீதிமன்றத்தாலும் விமர்சனம் செய்யப்படாமலோ செய்ய முடியாமலோ அல்லது மறுக்கப்பட முடியாமலோ மிக அழுத்தமாக அமைந்து எல்லா மக்களுக்கும் பயன் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. எனவே இடஒதுக்கீடை பொறுத்தவரை முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஒரு ஜாம்பவான். அவர் அதை குறித்து முழுமையாக அறிந்தவர். எனவேதான் இந்த இருபது சதவீத இடஒதுக்கீட்டில் நூத்தி எட்டு இனங்களை தொகுப்பாக வழங்கி அந்த தொகுப்பிலே பல்வேறு சமூகத்தை சேர்ந்தவர்கள் வருகின்ற அளவிற்கு ஏற்பாடு செய்தார்கள். அதிலே தம் மாநிலத்தின் வெவ்வேறு பகுதியில் இருக்கின்றவர்கள் அந்தந்த பகுதியில் முழுமையாக பயன்பெறுகின்ற வகையில் இருக்கிறது. இப்பொழுது ரேஷன் கடைக்கு பணியாளர்கள் இருக்கின்ற நேர்முக தேர்வு வர இருக்கிறது, கிராம உதவியாளர்கள் நடைபெற இருக்கிறது, சத்துணவு, அங்கன்வாடி போன்றவர்களுக்கு பணியிடங்கள் நிரப்பப்பட இருக்கிறது. அந்த பணியிடங்கள் வரும்பொழுதெல்லாம் இந்த அரியலூர் மாவட்டத்தை போல வன்னியர்கள் அதிகம் இருக்கின்ற பகுதியான கடலூர் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், திருவண்ணாமலை, வேலூர் போன்ற மாவட்டங்களில் எல்லாம் இந்த இருபது சதவீதம் முழுமையாக வன்னியர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பத்து புள்ளி ஐந்து என்பது குறைத்துவிடும். அதே போல டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளில் ஏற்கனவே இருபது சதவீத இட இடஒதுக்கீடில் பதிமூணு சதவீதம் பதினான்கு சதவீதம் பெறுகிறார்கள் என்பதும் அவர்களுக்கு கணக்கு காட்டப்பட்டிருக்கிறது. அதே போல எம்பிபிஎஸ் படிக்கின்ற சேர்க்கை, எம்பிஇ படிக்கின்ற சேர்க்கை அனைத்திலும் கூடுதலாக வன்னியர் மாணவர்களுக்கு இடம் கிடைப்பதும் அவர்களுக்கு தெளிவாக விளக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் அறிந்தாலும் மீண்டும் மீண்டும் முதல்வரிடத்திலே விமர்சனம் செய்வதற்காகவே டாக்டர் ராமதாஸ் இது போன்ற காரியங்களில் இறங்குகிறார். இதைவிட இருபத்தி எட்டாம் தேதி விழுப்புரம் மாவட்டம் முதலமைச்சர் வருகிறார்கள். மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இருபத்தி ஒன்பதாம் தேதி விழுப்புரம் மா மாவட்டத்தில் ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள இருக்கிறார். அது இந்த சமூகத்தின் பிரதிநிதியாக முதன் முதலாக உழவர் உழைப்பாளர் கட்சி சார்பாக சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட மறைந்த முன்னாள் அமைச்சர் ஏ கோவிந்தசாமி அவருடைய நூற்றாண்டு நினைவு மண்டபத்தை திறக்க இருக்கிறார்கள். அதே போன்று இந்த எம்பிசி இடஒதுக்கீட்டு போராட்டத்தில் அதிமுக ஆட்சி காலத்தில் சுடப்பட்டு கொல்லப்பட்ட வன்னியர் சமூகத்தை சேர்ந்த அந்த இடஒதுக்கீடு போராளிகளுக்கு ஒரு நினைவு மண்டபத்தையும் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்து அதை கட்டப்பட்டு அவருடைய பொற்கரங்களால் திறக்கப்பட இருக்கிறது. எனவே இந்த இரண்டு நிகழ்ச்சிகளில் முதலமைச்சர் கலந்து கொள்கின்ற பொழுது அது வன்னியர் சமூகத்திற்கு அவர் காட்டுகின்ற மதிப்பை இன்னும் சிறப்பாக எடுத்துக்காட்டும். எனவே அவர் மீது புழுதி வாரி தூற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்த நிகழ்ச்சி நடக்கிற நேரத்தில் டாக்டர் ராமதாஸ் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அவருக்கு நான்கு ஆண்டு காலம் எப்பொழுதும் மறந்து விடுவார். தேர்தல் வருகின்ற பொழுதுதான் வன்னியர் மக்கள் மீது அறி அக்கறை வந்துவிடும். கடந்த அதிமுக ஆட்சி காலத்திலும் அப்படிதான். கடைசி காலத்தில் புதிதாக அக்கறை வந்து அந்த பத்து புள்ளி ஐந்து சதவீதத்திற்கு இடஒதுக்கீடுக்கு போராடுவது போல ஒரு போராட்டத்தை நடத்தி அவர்களோடு கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்தி கொண்டு சட்டமன்ற தேர்தல் அறிவிக்கின்ற அன்று காலையிலே சட்டமன்றத்திலே இதற்கு ஒரு அவசரமான சட்டத்திருத்தத்தை கொண்டு வந்து இடஒதுக்கீடு அறிவிக்கப்பட்டது. அது எப்படிப்பட்ட நாடகம் என்பது நாடறியும். ஆனால் அதை வைத்துக் கொண்டு ஒரு அறுவடை செய்தது போல மீண்டும் அறுவடை செய்யலாம் என்று துடிக்கிறார். மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் இதை அறிவார்கள். இந்த இருபது சதவீதத்தின் மூலமாக என்ன கிடைக்கிறது, பத்து புள்ளி ஐந்தா வந்தால் என்ன இழப்பீடு வரும் என்பதை மக்கள் அறிவார்கள். எனவே முதல்வர் மீது புழுதிவாரி தூற்றுகின்ற பணியை டாக்டர் ராமதாஸ் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். முதலமைச்சர் அவர்கள் அறிமுகப்படுத்தி இருக்கின்ற கலைஞர் உரிமை தொகையை அந்த மா மாநிலங்களில் இன்றைக்கு பின்பற்றி இருக்கின்றார்கள். அது மக்களிடத்தில் வரவேற்பை பெற்றிருக்கிறது என்பதுதான் இந்த முடிவை காட்டுவதாக மகாராஷ்டிரா மாநிலம், ஜார்க்கண்ட் மாநிலத்தை சேர்ந்த தேர்தல் ஆய்வாளர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள், அரசியல் வல்லுநர்கள் எல்லாம் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
டாக்டர் ராமதாஸ் அப்படின்னு சொல்லி anbumani ramadoss.
ராமதாஸ் பேசுகிற பேச்சை விட டாக்டர் எங்களுடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் எந்த விதத்திலும் குறைத்து பேசுகிறவர்கள், ஒன்றும் தவறாக பேசுகிறதில்லை. டாக்டர் ராமதாஸ் தான் யாரையும் எழுத்தறிந்து பேசுவது வழக்கம். எனவே எங்கள் முதல்வர் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார், எங்களுக்கு மக்கள் பணி இருக்கிறது, நாங்கள் அந்த பணியை பார்க்கிறோம் என்று சொல்லியிருக்கின்றார். எனவே அன்புமணி அவர்கள் இது போன்று பேசுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.